தஞ்சாவூரில் நடைபெற்ற ராஜராஜ சோழன் சதய விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய மாமன்னன் ராஜராஜ சோழன் 1040வது சதய விழா நடைபெற்றது. சுவாமி திருவீதி உலா, கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் தஞ்சை பெரிய கோவிலில் இருந்து புறப்பட்டு நான்கு ராஜவீதியில் வலம் வந்தது. சதய விழாவை முன்னிட்டு குஜராத் மாநிலத்தில் இருந்து 60 ஆண்டுக்கு பிறகு மீட்கப்பட்ட ராஜராஜன் லோகமாதேவி சிலைகளுக்கு பூஜை செய்யப்பட்டது. ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே வெளியே வரும் லோகமாதேவி வீதி உலாவை ஆயிரக்கணக்கான மக்கள் வழிபட்டனர்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.